ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் varahi அம்மா எதை கூற வந்தேன் தெரியுமா? நாளெல்லாம் உன் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகளை நினைத்து வலிகளோடு நீ தாங்கிக் கொண்டு என்றுதான் இதற்கெல்லாம் நிவாரணம் கிடைக்குமோ என்று நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கிறாய். என்னதான் செய்தாலும் எத்தனைதான் செய்தாலும் உன்னிடத்தில் இருக்கும் கவலைகளும் கஷ்டங்களும் போகவில்லை என்று நீ வலிகள் மிகுந்த வாழ்க்கையை கொண்டிருக்கிறாய். வலி இல்லாத வாழ்க்கை எனக்கு கிடைக்காதா? எல்லோரையும் போலவும் நிம்மதியான வாழ்க்கையை நான் வாழ மாட்டேனா? எனக்கு மட்டும் ஒன்று போனால் ஒன்று வந்து கொண்டே இருக்கிறதே, எத்தனைதான் நானும் சரி செய்வது? நானும் மனுஷன்தானே, எனக்கு வலிகள் அதிகமாகத்தானே இருக்கிறது. எல்லோரையும் எல்லோரது கவலையும் கஷ்டமும் எழுதி தீரும்போது என் கஷ்டமும் வலியும் வேதனையும் மட்டும் ஏன் தீராமல் என்னை போட்டு பாடாய் படுத்தி கொண்டிருக்கிறது? இத்தனை கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாலும், இத்தனை வேதனைகளை அனுபவித்துக் கொண்டிருந்தாலும், என் வாழ்க்கையை ஒவ்வொரு நிமிடங்கள் நரகமாகி போய்க் கொண்டிருந்தாலும் என்னை பார்த்து பொறாமைப்படுபவர்கள் வேறு அதிகமாகிக் கொண்டே போகிறார்கள். இந்த வாழ்க்கையை கூட நான் வாழக்கூடாது என்று நினைப்பவர்கள் அதிகமாகிக் கொண்டே செல்கிறார்கள். இதிலிருந்து எனக்கு விடுதலை இல்லையா? இவர்களுக்கு முன்னால் எல்லாம் நான் வாழ்ந்து காட்ட வேண்டாமா? இவர்கள் எல்லாம் என்னை பார்த்து சிரிக்கும்படித்தான் என் வாழ்க்கை இருக்குமா? பிறருக்கு முன்னால் நல்ல வாழ்க்கையை வாழ்வதாக இருந்தால் மட்டும் என் வாழ்க்கை நீட்டட்டும், இல்லை என்றால் என் வாழ்க்கையை முடித்து விடுங்கள் என்று எத்தனை வலிகளோடு கலந்த வார்த்தையை சொன்னாய். என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கு விடுதலை கிடைக்கப் போகிறது. எத்தனை நல்ல தெய்வ காரியங்களை நீ செய்தாலும் நான் கணக்கெடுத்து கொண்டு தான் இருப்பேன். நீ செய்யும் எந்த காரியத்தையும் வீணாக போக விடமாட்டேன். என் அன்பு குழந்தையின் உள்ளம் எனக்கு தெரியும். அந்த உள்ளத்தின் எத்தனை நல்ல காரியங்கள் வைத்திருக்கிறாய் என்பதும் எனக்கு நன்றாக தெரியும். இத்தனை நல்ல உள்ளம் கொண்டவர்களுக்குத்தான் கஷ்டத்தை கொடுப்பீர்களா என்று கேட்காதே. அவ்வப்போது நல்லதும் நடந்து கொண்டு தானே இருக்கிறது. முழுமையான உன் வாழ்க்கையில் நிம்மதியாக நானும் பழைய ஏற்பாடுகளை செய்து கொண்டு தான் இருக்கிறேன். கூடிய விரைவில் அனைத்து கெட்டதையும் நீக்கி, அனைத்து வலிகளையும் நீக்கி, அனைத்து நரக வேதனைகளையும் நீக்கி உனக்கு நல்லதொரு நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை தருகிறேன். அதற்கு இன்னும் சிறிது நாட்கள் இருக்கிறது என்று நினைத்து விடாதே. இன்னும் மூன்று மணி நேரம்தான் இருக்கிறது. புரியவில்லையா? இன்னும் மூன்று மணி நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நீ காணப்போகிறாய். அந்த மாற்றம் உன் வாழ்க்கையில் உன்னை எந்த இடத்திற்கு அழைத்துச் செல்லும் தெரியுமா? யாருமே எந்த கெட்ட எண்ணத்தோடு உன்னை அசைத்து பார்க்க முடியாத இடத்திற்கு நீ உயரப்போகிறாய். அப்படி என்ன நடக்கப் போகிறது என்று கேட்கிறாயா? உன் வீட்டிற்குள் என்னென்ன எதிர்மறை எண்ணங்களும் எதிர்மறை செயல்களும் இருக்கிறதோ அத்தனையும் இன்று உன் வீட்டை விட்டு வெளியே போகப் போகிறது. அதற்கு நடக்கும் காரியம் என்ன தெரியுமா? இன்று கோமாதாவால் உன் வீட்டை சுத்தம் செய்ய போகின்றேன். தீய சக்தியிடம் இருந்து, எதிர்மறை சக்தியிடம் இருந்து உன்னை காப்பாற்ற இந்த கோமாதா உன் வீட்டிற்கு வரப்போகிறது. அதாவது உன் கண் பார்வைக்கு ஏதோ ஒன்றாகத்தான் தெரியும். ஆனால் அந்த ஏதோ ஒன்று உன் வீட்டிற்கு இருக்கும் அத்தனை எதிர்மறை சக்திகளையும் அழித்து உனக்கு நல்ல சக்திகளை கொடுத்து இன்று ஒரு நல்ல மாற்றம் உன் வாழ்க்கையில் ஏற்பட்டு நீ எதிர்பார்க்காத இன்ப அதிர்ச்சியின் உனக்கு கொடுக்கப் போகிறது. இது இந்த varahiயின் சத்தியம். நம்பிக்கையோடு இனி நீ இருக்கும் அத்தனை நிமிடமும் உனக்கு நல்லது நடந்து கொண்டே இருக்கும். எல்லாம் நன்மைக்கே. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.